வின்டேஜ் பாடல்களை, அதாவது பழைய பாடல்களை இப்போது வரக்கூடிய படங்களில் ரீக்ரியேட் செய்வது தான் ட்ரெண்டாக இருந்துட்டு இருக்கு. அப்படி படங்களில் பயன்படுத்தப்படும் வின்டேஜ் பாடல்களில் பெரும்பாலானவை இளையராஜா சாருடையதாகவே இருக்கின்றன. தன்னிடம் அனுமதி கேட்காமல் தன்னுடைய பாடல்களை பயன்படுத்தும் திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்களுக்கு தொடர்ந்து அவர் நோட்டீஸ் அனுப்பிட்டு இருக்காரு. சமீபத்தில் Good Bad Ugly திரைப்படத்தில் இளையராஜா இசையமைத்த பாடல்களை படத்தின் முக்கிய பகுதிகளில் பயன்படுத்தியிருந்தாங்க. தன்னிடம் அனுமதி கேட்காமல் பயன்படுத்தியதாக கூறி அப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்துக்கு இளையராஜா சார்பில் நோட்டீஸ் அனுப்பியது பெரும் பேசுபொருளானது. தற்போது இந்த ராயல்டி விவகாரம் தொடர்பாக Gangai Amaran ஒரு தனியார் நிகழ்வுல பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காப்புரிமை அதாவது காப்பிரைட்ஸ் விவகாரத்தில் நாங்கள் சர்வதேச விதிகளை தான் பின்பற்றுகிறோம். மைக்கேல் ஜாக்சன் தானே எழுதி நடனமாடி நடித்தார். அவர் கொண்டு வந்த திட்டம் தான் இது. நாங்கள் முதலில் சரஸ்வதி ஸ்டோர்ஸ் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்தோம். அங்கு பூஜை நாளில் எங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பார்கள். அதன் பிறகு எங்கள் பாடல்கள் நல்ல வியாபாரம் செய்திருக்கும். ஆனால் எங்களுக்கு எந்த பங்கும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் இந்த பிரச்சனையை முழுமையாக அறிந்து கொண்டோம். இது போன்ற சம்பவங்களுக்கு பிறகு அனைத்து படங்களின் இசை உரிமைகளையும் அண்ணன் அதாவது இளையராஜா வாங்கி வைத்துக் கொள்வார். அவை அனைத்தும் அண்ணனின் அதாவது இளையராஜா அவர்களின் லைப்ரரியில் சேர்ந்துவிடும். கச்சேரிகளில் பாடுபவர்களை அவர் திட்டிய விவகாரத்தில் நான் அண்ணனிடம் சண்டையிட்டேன். எஸ்பி பாலசுப்ரமணியத்தை திட்டியதற்காகவும் அண்ணனிடம் வாக்குவாதம் செய்தேன். அப்போதுதான் எங்களுக்குள் சிறிய சண்டை ஏற்பட்டது. அதன் பிறகு மேடைகளில் பாடுபவர்களுக்கு ராயல்டி கட்ட தேவையில்லை என்று முடிவானது. ஆனால் படங்களில் பயன்படுத்தும் போது மட்டும் ராயல்டி கட்ட வேண்டும். 7 கோடி ரூபாய் செலவழித்து ஒரு படத்துக்கு இசையமைப்பாளரை நியமிக்கிறார்கள். அவர்கள் இசையமைக்கும் பாடல்களுக்கு கைத்தட்டல் கிடைக்காமல் எங்கள் பாடல்களுக்கு தான் கைத்தட்டல் கிடைக்கிறது. அப்படியென்றால் எங்களுக்கு பங்கு கிடைக்க வேண்டுமா வேண்டாமா? பாடலை பயன்படுத்த அண்ணனிடம் அனுமதி கேட்டால் அவர் உடனே கொடுத்து விடுவார். ஆனால் பிறர் அனுமதி கேட்காமல் பயன்படுத்துவதால் தான் அண்ணன் கோவப்படுகிறார். எங்களுக்கு பணத்தாசை எல்லாம் இல்லை. எங்களிடம் பணம் கொட்டி கிடைக்கிறது. நாங்கள் விதிகளின்படி நடக்க வேண்டும். அது Ajith படம் என்கிற எந்த காரணமும் இல்லை. திரையில் ஒலிப்பது எங்கள் பாடல், அவ்வளவுதான். எங்கள் பாடல்கள் உங்களை வெற்றி பெற வைக்கின்றன என்று சந்தோஷப்படுகிறோம். எங்களிடம் அனுமதி கேட்டிருந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக கொடுத்திருப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு.